செலவு அப்படின்னாலே நன்மை, அதுலேயே தீமை ரெண்டுமே கலந்து தான் இருக்குது. நீங்கள் செலவு நன்மையாக செய்கிறீங்களா, அந்த செலவு அதை அபிவிருத்தி செய்யக்கூடிய செலவா, அல்லது அது எதிர்காலத்துக்கான செலவா, அல்லது உங்களுடைய குடும்ப நலனிற்கான செலவா அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது அதில். அல்லது விரய செலவா, வெட்டி செலவா, பந்தா செலவா, சும்மா வீம்புக்கான செலவா அப்படின்லாம் அதில் தனியாக நிறைய இருக்குது. செலவுலேயே ரகரகமாக இருக்குது. அப்போது இதில் இப்போ இருக்க வரக்கூடிய செலவை நீங்கள் என்னமா மாற்றணுன்னா உங்களுடைய எதிர்காலத்திற்கான செலவாகவோ, அல்லது ஒரு நல்ல முதலீட்டுக்கான செலவாகவோ, அல்லது உங்களுடைய குடும்ப பொருளாதார அதனுடைய உயர்வுக்கான ஒரு செலவாகவோ வச்சுக்கிட்டிங்கன்னா நன்மைகள் உண்டு. அதை தேவையற்ற செலவாக பண்ணிட்டீங்கன்னா, அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்திடும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க.